Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாதந்தோறும் ஆயிரம் முதல் ஐயாயிரம் பெறக்கூடிய ஒரு அசத்தலான ஒரு திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அரசு சார்பாக மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் முதல் ஐயாயிரம் பெறக்கூடிய ஒரு அசத்தலான ஒரு பென்ஷன் ஸ்கீமை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற ஒரு ஸ்கீம் தான். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரூபாய் ஆயிரம் முதல் ஐயாயிரம் வரை மாதந்தோறும் பெறலாம். ஸோ இதற்கு நீங்கள் எவ்வளோ வந்து இனிஷியலாக அமௌண்ட் கட்டணும், எந்த வயசுலேருந்து கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பது வயது உடையவர்கள் வந்து இதற்கு வந்து தகுதி உடையவர்களாக கருதப்படுகின்றன. ஸோ ஒருத்தர் வந்து பதினெட்டு வயதில் வந்து நீங்கள் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் மாதமானால் நாற்பத்தி ரெண்டு ரூபாய் நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய அறுபது வயது நிரம்பியவுடன் மாதந்தோறும் உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வந்து கொடுக்கப்படும். சப்போஸ் நீங்கள் இல்லை, உங்களோட நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்பௌஸுக்கோ அல்லது வந்து அவங்களும் இல்லை அப்படின்னா நீங்கள் நாமினியாக போடுற அவங்களுக்கு வந்து ஒரு மொத்தமாக ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்கும். அதாவது நீங்கள் மாதந்தோறும் நாற்பத்தி ரெண்டு ரூபா கட்டி வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நாமினி பர்சனுக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து அவங்களுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு நீங்கள் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் கட்டினீங்கன்னா நான் எண்பத்தி நாலு ரூபா மாதம் கட்டணும். மூணாயிரம் ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு ரூபா நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். நாலாயிரம் ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா மாதந்தோறும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி எட்டு ரூபா நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஐயாயிரம் ரூபாய் மாதம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாதத்துக்கு இரநூத்தி பத்து ரூபா நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் அறுபது வயதிற்கு அப்புறம் வந்து கிடைக்கும். இதே பார்த்தீங்கன்னா நீங்கள் நாமினியாக செலுத்தப்படுறவங்களுக்கு வந்து நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் ஸ்கீமை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து அந்த நாமினி பர்சனுக்கு வந்து நீங்கள் இல்லாத பட்சத்தில் அவங்களுக்கு நேரடியாக கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க வந்து மத்திய அரசால் நடத்தப்படக்கூடிய ஒரு பென்ஷன் ஸ்கீம் ஆகும். இதில் வந்து எந்த ஒரு ஏமாற்று வேலையும் இல்லை அப்படின்றது வந்து தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ இது எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும், அருகில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸிலோ அல்லது வந்து பேங்க்லேயே போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு இதற்கான பயன்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. Thank you friends, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.